அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நம்முடைய வீரமறவர்கள், தமிழினத்தை வீரமறவர்கள், குறிப்பாக அரங்கநாதன் போன்ற தம்பிகள் தங்களுடைய தேக்குமர தேகத்தை தீ நாக்குகளுக்கு இரையாக்கி தமிழுக்கு வந்த அந்த எதிர்ப்பை, இந்தி திணிப்பை தடுக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிர் நீத்து தியாக மலர்களாக ஆக்கப்பட்ட நாள் இன்றைய நாள். இன்றைய நாளில் தம்பி அரங்கநாதன் அவர்கள் தபால் தந்தி ஊழியராக பணியாற்றிய அவர் தன்னுடைய இன்னுயிரை இதே இடத்தில் தீநாக்குகளுக்கு இரையாக்கி தியாக மறவராக, தமிழினத்தினுடைய தியாக மறவராக இன்றைக்கும் மக்களால், த தமிழர்களால், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களால் நினைவு கூறப்படுகிறார்கள் சொன்னால் அவருடைய தியாகம் என்றைக்கும் நீடித்து நிலைத்து நிற்கும் என்பதற்கு இதுவே அடையாளம். அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய கட்டளை கிணங்க இன்றைக்கு விருகம்பாக்கம் அரங்கநாதனுடைய நினைவு போற்றும் நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல அன்பு தலைவர் அவர்கள் இன்றைக்கு தாளமுத்து நடராஜன் ஆகியோருடைய நினைவு கூறல் மூலக்கொத்தளம் இடுகாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்காக நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய தியாக மறவர்கள் அனைவருக்கும் தமிழகம் முழுவதும் நினைவு போற்றும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நினைவு போற்றும் நிகழ்ச்சி ஒன்றாகத்தான் இன்றைக்கு அரங்கநாதன் அவருடைய புதல்வர்கள் அமுதவாணன், ரவி, அதே போல் அன்பழகன் போன்ற மூன்று மகன்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய துணைவியார் மல்லிகா அவர்கள் மறந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்ற துணையாக என்றைக்கும் இருக்கும் என்கின்ற அந்த உறுதிமொழியை அளித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.